நமகாம் கடம்பாய நமக. ஓம் கடம்ப உணவுஜ பிரியாய நமகாம். கைலாச வாசன்யாய நமகாம். கன்னிகா பரமேஸ்வரி தேவிகா ராஜராஜ மகாதனகாளி தானியகாளி சந்தானகாளி சௌபாகியகாளி வீரகாளி வித்யகாளி மகாகாளி அம்பிகா தேவதாமூர்த்தின்யா மகாலட்சுமி மங்கள குங்கும அஷ்டோத்தரா சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ராமாய மச்சம் காமேஸ்வரனாவைஸ்வரநாதோ சுவீராய வைஸ்வரனாய மகாராஜாய நமக. ஸ்ரீமத்பஜாகனாய வித்மகே சூடகஸ்தாய தீமகே தன்னோ காளி பிரஜோதயா. சர்வமங்களமங்கள்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பே கௌரி நாராயணி நம. சர்வஜோபசார மங்களோபசார மகா கற்பூர நீராஞ்சனாம் சமர்ப்பயாமி.
என்னது அதெல்லாம் யோசிக்க கூடாது. ஆ அதான் சிரிக்கலையே. ஆ சரி சரி, இந்த இப்படி இதில் வச்சு விடு.
எடுத்து பேக்கில் தான் இருக்கு, எடுத்து போட்டு.
மாலையே கொட்டி போச்சு. அதுல உள்ள மாலை
நான் வரும்போதே செவந்து போச்சு, நல்லா
அப்படியே போட்டோலாம் கரெக்டாக எடுத்துங்க. ஏன் மாமா போட்டோ?
அந்த அம்மாட்ட மாலை வாங்குங்க.
மாலை தரவா?
மாலை கொடுங்க, அதை போட்டு.
போட்டோ எடுக்காதடா,
வீடியோ தான் எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணிக்க. அந்த
இங்க எங்க வர?
சந்தனம் போட்டு வச்சு விடுவாங்க. பவுடர் அடிச்சு பவுடர் அடிச்சு.
ஐயா உங்களுக்கு எல்லாம் வந்துருச்சா? வேணுமா சொல்லுங்க.
இல்ல காயுது.
ஏ நல்லா தான் இருந்துச்சு.
தம்பி இவனுக்கு வைக்கிற மாதிரி சும்மா சும்மா
சரியா போச்சு.
ஒரு இங்கேட உட்கார வந்தேன்.
முடியும்.
நெத்திச்சோடிய நேரம் ஐயாலி.
சட்டையை மாத்துங்க, சட்டையை மாத்துங்க, சட்டையை மாத்துங்க. எங்க பையன்? எங்க ட்ரெஸ் பையனா? எங்கடா? இல்ல கொண்டுட்டு வந்து என்ன கோவையில போட்டு
ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வெயிட்டா இருக்க, வெயிட் இல்ல.
அங்க வைக்கிறதுக்கா? எடுத்து டக்குனு வாங்கிட்டு வர வேண்டியதுதானே.
உட்காரு, மாமா மடியில உட்காரு.
உட்காரு, உட்காரு.
உட்காரு,
படிச்சிடாதீங்க.
அவன் குறை பெரிய குறை.
சாமிகிட்ட துட்டு வாங்கிட்டு வந்துருங்க. இந்தாங்க, அம்மாட்ட வச்சிருந்தேன்.
கொம்பு சீட் அடிக்கிறாங்கல்ல.
திடீர்னு ஜுரம்
இருக்கிறது.
வாழைப்பழம் பிச்சு விடு அண்ணே, வாழைப்பழம் பிச்சுக்க.
இது அடையாளம் வைக்கிறீங்களா?
கலண்டுச்சு வாங்கி மாட்டி விடுது.
வைக்கிறீங்க விரும்புறீங்களா?
கரெக்டா வைக்க.
எல்லாரும் தொட்டு வாங்கிக்கங்க, குறை இல்லாம. தொட்டுக்கையா
கையில கிறுக்கு வைக்கப்பா.
இப்ப மாலை போடுங்க.
அள்ளி கொஞ்சம் எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க.
அப்புறம்
பையன் அங்கிட்டு நீங்க எங்கிட்டு வாங்க. இப்ப போடுங்க.
எடு எடு, கட் பண்ணிக்க, கட் பண்ணி
பாருங்க.
போடுங்க.
நம்ம ஆள் தெரியலையே. மாலையை போட்டு எடுத்த கையை
இப்படி பாடுறா, டேய், நிமிர்ந்து பாடுறா. பொண்ணு மாதிரி இருக்குல்ல, அங்கிட்டு
இங்க பாரு.
காது குத்துறவங்க தான் வாழைப்பழம் கொடுக்கணும்.
பல்ல கடிச்சிக்க, பல்ல கடிச்சிக்க.
தட்டுப்பா, கை தட்டுப்பா.
வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
பின்னாடி நான் அடிக்கணும்.
புடியா, நீ போடியா. இனியா இனியா இனியாகாது.
வைக்காதியா.
பல்லுல கடிக்காது, என்ன வலிக்குது?
என்ன சும்மா எறும்பு கடிச்ச மாதிரி யாரு? இறங்க மாட்டேங்கிறா? என்ன ஊசி மழுங்கி போச்சா? என்ன பண்றியா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அம்மா வேண்டிய
வாழைப்பழம் கொடுக்காதீங்க. சொல்றேன், அப்புறம் திருப்பி திருப்பி
கண்ட்ரோல் பண்ண முடியலையே.
வாழைப்பழம்லாம் வேணாம், அப்புறம் சாப்பிடு.
இது
காது கொடுத்தா
எனக்கா புதுசா தயார் பண்ணிருக்கேன்.
அதை நல்லா வாட்டமா கொடுங்க. காதை குத்தட்டும், காதை குத்தட்டும், குத்தட்டும்.
வச்சுக்கங்கடா.
எதிரிகளா?
சரியா போச்சு, சரியா போச்சு, சரியா போச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். கைதட்டு, கைதட்டு, கைதட்டு.
காது குத்துன்னு கிடந்தா. காது குத்தானே, காது குத்தணும்.
பெரிய
அவங்க அழுவ மாட்டாங்க. கட் பண்ணி வச்சுக்கோ, அப்புறம்.
அவ்வளோதான் சரியா போச்சு.
அப்படி வர்றா.
இனியாக்கு தானே பணம்.
பத்தலையா பயந்தாரு. அதுக்காண்டி ஒரு பூவுமே இல்லை.
எல்லாமே இங்கதானே அடிக்கிறேன். அழுகிறதுக்கு பதிலா பாட்டா பாடி
அண்ணன் பாட்டியான்னு பாட்டியா
ஒண்ணுமே இல்லை எதுவுமே.
இனியாக்கு வாயில ஊட்டி விடு. அழுவாத இனியா.
கொடு.
கூடாது. கைதட்டு, கைதட்டு, கைதட்டு. கைதா வாயில வந்து வச்சா. என்ன வாழை வந்து வைக்கல நான்.
இந்த இவளுக்கு மாமாடா.
வைப்பா, கொண்டு வைப்பா, வாயில வைப்பா.
ஏய் மச்சான் ஐயா.
இவளுக்கு ஒரு வாழைப்பழம்.
வாய்க்கு வை, வாய்க்கு வை.
இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல பக்கத்துல போக வேண்டியதில்லை.
வைடா நீ பயப்படாத. ஆமாப்ல.
கத்தாத என்ன பாத்திரமா உடையுது. சரி சரி.
வச்சிரு வச்சிரு வச்சிரு, வாய் வாய்டா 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 வாய்டா.
Super super. இது
காது புடியா காது.
கட் பண்ணவா?
இந்த இப்படி அப்படியா அப்படியா.
தண்ணி நோடியா, தண்ணி வச்சுக்க.
அள்ளிக்கு வைக்கலாம், கிள்ளிக்கு அள்ளிக்கு வச்சு விடு.
அள்ளி வைப்பா போய்.
இரு, அள்ளி அங்கிட்டு வரட்டும்.
போ போ வைடா போடா நீ.
அப்படியே வச்சுக்க, வைக்கும் போது
இங்க பாரு, இங்க பாரு. ஏய், இங்க பாரு.
ஆ, போதும். கையில மாட்டு.
பணம் வைங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
போடு, ரெண்டு கையும் பிடிச்சி போடு.
எடுத்து தள்ளி விடு, எடுத்து தள்ளி விடு.
அந்த மாமா வைங்க.
எங்கிட்டு எங்கிட்டு?
என்ன அப்படி இருக்கீங்களா? காசு எப்படிங்க பத்தேன்? நாங்க பெட்டியில நகை பெட்டியெல்லாம் வச்சுங்க.
3 நாளாவது நாங்க இதை உடைக்க 3 நாளாகும்.
இப்ப நாங்க மட்டும் அவ்வளவுதான். காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம ஒரு நேரத்துக்கு சாப்பாடு கடையில இருந்தா இதோட நான் அதிகமா சம்பாதிப்போம்.
போவேல சாப்பிட்டு போகலாம்.
அது மாதிரி நினைச்சுங்க.
அப்பா நிப்பாட்டிக்க.
அது ஏற்கனவே பல்லு இல்லப்பா.
இந்த வர வர.
அள்ளிக்கப்பா.